வணக்கம்.
ஆனால் உங்களோட பெயர், அப்புறம் நம்ம எங்கே வந்திருக்கோம், ஸோ இந்த வீடியோ என்ன பற்றி பார்க்க போகிறோம் தெளிவாக சொல்லுங்கள்.
அதாவது என் பேர் பார்த்தீங்கன்னா ஜெயராஜ். நம்ம வந்திருக்கிற ஊர் தருமபுரி மாவட்டம் பாலக்கோடுலேருந்து வெள்ளரம்பட்டிங்கிற ஏரியாவுக்கு வந்திருக்கோம். நம்மகிட்ட பேனல் ஷீட் வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. என்ன என்ன பர்பஸ்க்கு யூஸ் பண்ணியிருக்காங்க, எப்படி இருக்குது அப்படிங்கிறத கஸ்டமர்கிட்ட கேட்கறதுக்காக வந்திருக்கோம்.
சரிங்கண்ணா. இப்போ இது எவ்வளோ அடியா நீளமுடைய அகலமுடைய செட்டுங்கண்ணா இது? அதை பற்றி தெளிவாக
இது பார்த்தீங்கன்னா அகலம் பார்த்தீங்கன்னா 12 அடி, நீளம் பார்த்தீங்கன்னா 25 அடி நீளம் இருக்கும்.
சரி சரி சரிங்கண்ணா. இப்போ டோட்டலாக இது எவ்வளோ செலவாயிருக்குங்கண்ணா இந்த செட் அமைக்கிறது?
இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு அந்த சைடு மேற்கூரை அந்த 3 சைடு மட்டும் அடைச்சிருக்காரு.
சரிங்க.
அந்த சைடு அடைக்கிறதுக்கு சீட்டு வாங்கியிருக்காங்க, நான் அடைக்கல.
சரி சரிங்கண்ணா. இப்போ மெயினாக வந்து இந்த செட்டில் அமைச்ச இந்த மாதிரி ஒரு மெட்டீரியல் அமைச்சதுனால அவங்களுக்கு எந்த அளவுக்கு பலனுள்ளதாக இருக்குங்கண்ணா?
அதாவது 10,000 20,000 தகர சீட்டோ சிமெண்ட் சீட்டோ யூஸ் பண்ணால் ஒரு 20,000 30,000 செலவாகிற இடத்துல நம்ம பேனல் சீட்டு வாங்கினாங்க அப்படின்னா ஒரு 3,000 4,000 முடிச்சிடலாங்கிற நோக்கம்.
ம்.
அதாவது ஒரு குறைஞ்ச விலையில ஒரு பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னா நம்ம பேனல் சீட்டு தான் கரெக்டு அப்படிங்கிற முறையில் அவங்க தேர்ந்தெடுத்திருக்காங்க.
சரிங்க. ம். சரி சரி சரிங்கண்ணா. உள்ளே போய் பார்க்கலாங்களா எப்படி அமைச்சிருக்காங்க அப்படின்னு?
பார்க்கலாம்.
சொல்லுங்கண்ணா. அப்படியே உள்ளே போய் எந்த மாதிரி.
அதாவது இந்த மாதிரி தான் மூங்கல் நம்ம பொழந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று, அதாவது இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா மலைப்பகுதி.
சரிங்கண்ணா. ஓகே. ம்
இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மூங்கில்லாம் ரொம்ப குறைஞ்ச விலைக்கே கிடைக்கும்.
ம்.
அதாவது இந்த மாதிரி ஒரு மூங்கில் படுக்க வசமாகவும் நெட்டு வசமாகவும் போட்டு ஆணி அடித்து இதை நல்லா படல் மாதிரி ரெடி பண்ணிட்டு நல்லா ஸ்ட்ராங்காக நெருக்கமாக போட்டு அந்த பக்கம்,
ஓகேங்கண்ணா. ஓகே, நல்லா வந்து ஒரு நெருக்கமாக. ம். இப்படி தான் போடணுமா எல்லாமே, இல்லை இவங்களுக்கு மெட்டீரியல் இருக்கிறதுனால இந்த மாதிரி பண்ணுறாங்களா?
அதாவது இந்த மாதிரி போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம 10 வருஷம் கேரண்டி கொடுக்குறோம் இல்லைங்களா, அந்த 10 வருஷத்தை கம்ப்ளீட் பண்ணணும்னா இந்த மாதிரி போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக 10 வருஷத்தை தாண்டி நிற்கும்.
ஓகே. சரி சரி சரிங்க.
காற்றடிச்சாவோ மழை பெஞ்சாவோ எந்த ஒரு ப்ராப்ளமும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு இப்படி போடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை.
ம். ஓகே.
இன்னும் கொஞ்சம் தூரம் தூரமாக கூட போட்டுருக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
ரொம்ப நெருக்கமாக போட்டதுனால இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கும்.
அதாவது 10 வருஷத்தையும் தாண்டி 15 20 வருஷம் கூட போகிறதுக்கான வாய்ப்பு.
15-20 வருஷம் கூட தாங்கும் அப்படிங்கிறதுக்கு இதுதான். ஏன்னா ஆடாது.
ம்.
இப்போ ஒரு அடிக்கு ஒரு ஆணி, இப்படி பார்த்தாலும் ஒரு அடிக்கு ஒரு, இப்படி பார்த்தாலும் ஒரு அடிக்கு ஒரு ஆணி அடிக்கும் போது நீங்கள் எவ்வளோ தட்டினாவோ அடிச்சாவோ சீட்டு தாழ்வு இருக்காது, நெருக்கமாக இருக்கும், நல்லா டைட்டாக இருக்கும்.
ஓகேங்கண்ணா. ம். அந்த தாழ்வு இருக்காது, உங்களுக்கு நல்லா டைட்டாக இருக்கும். சரி.
ஒரு கல்லோ மரமோ ஏதாவது இது மேலே பட்டாலும் நல்லா ஸ்ட்ராங்காக தாங்கும்.
ம். சரிங்கண்ணா. இப்போ மேலே வந்து எந்த மாதிரி பயன்படுத்தியிருக்காங்கண்ணா?
மேலேன்னு பார்த்தீங்கன்னாவும் அதே மாதிரி தான் கிட்ட கிட்ட மரம் போட்டிருக்காங்க.
ஓகே.
ரொம்ப வில்லேஜ், நல்லா மலைப்பகுதிங்கிறதுனால அங்கே மரம் சீப்பாக கிடைக்கும்.
ம்.
அதனால
இதுலேயே ஆணி ஆனால் போட்டிருக்காங்க, கரெக்டுங்களா?
ஆணி போட்டு நல்லா நெருக்கமாக அடிச்சிருக்காங்க.
இதில் ஆணி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த இதெல்லாம் கட்டுறதுக்கு கயிறு யூஸ் பண்ணியிருக்காங்க.
இந்த நெட்டு வாக்கில் கட்டுறதெல்லாம் கயிறு யூஸ் பண்ணுறாங்க, மேலே ஆணி அடிச்சிருக்காங்க.
சரி சரிங்க. இப்போ வந்து இது இப்போ வெயில் காலத்துலாம் எப்படிண்ணா இருக்கும் இது உங்களுக்கு?
இப்போ பார்த்தீங்கன்னா மணி 12 ஆகுது.
ம்
நல்லா கூலிங்காக தான் இருக்குது, நல்லா நீட்டாக இருக்குது.
ம்.
ம்
சரிங்கண்ணா. இப்போ இது ஒரு விவசாயி வந்து இந்த மாதிரியான ஷெட்டு போடணும், இந்த மாதிரி மெட்டீரியல் தேவைப்படுது அப்படின்னா ஸோ அவங்களுக்கு கிடைக்குமா?
ம் ம் கண்டிப்பாக தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிக்கலாம்.
ஸோ அதை பற்றி தெளிவா. ஓகேங்கண்ணா.
நம்மளது பார்த்தீங்கன்னா Jaitamila panel sheet, Mecheri, Salem மாவட்டம்.
ம் ம்.
அதாவது நீங்கள் ஒரு சிறப்பாக நல்லா நீட்டாக குறைஞ்ச விலையில, அதாவது தமிழ்நாட்டிலேயே மிக குறைஞ்ச விலையில ஒரு செட்டு அமைக்கணும், ஒரு ரொம்ப கம்மி சீப்பான ரேட்டில் ஒரு சீட்டு வாங்கினா Jaitamila panel sheet தான்.
சரிங்கண்ணா.
120 ரூபாய்க்கே இருக்குது. நீங்கள் வாங்கி பயனடைஞ்சிக்கலாம். உங்களுக்கு சீட்டு வேணுங்கிறீங்களா டிஸ்பிளே நம்பர் வரும், கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக வாங்கிக்கலாம்.
சரி.
தமிழ்நாடு ஃபுல்லாகவே டெலிவரி இருக்கும்.
சரிங்க. ரொம்ப கிளியரா வந்து சொல்லியிருந்தீங்க. ரொம்ப அழகாவும் இந்த ஷெட்டு போட்டிருக்காங்க. இப்போ வந்து விவசாயிகள் வந்து இந்த மாதிரியான மெட்டீரியல் வாங்கினதுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஷெட்டு போடுறதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு, இல்லை போட்டு தரதுக்கான வசதிகள் எதுவும் இருக்குங்களா நம்மகிட்ட?
போட்டு தரத்துக்கான வசதி நம்மகிட்ட இருந்தாலும் தமிழ்நாட்டில் நம்ம இருக்கிறது சேலம்.
ம்.
அதாவது தேனி பக்கம் போகணும்னா போகிறதுக்கு ஒரு நாள் ஆகிடும், அவங்க வரத்துக்கு ஒரு நாள் ஆகிடும்.
கண்டிப்பா.
ஒரு லேபருங்கும் போது போகிறதுக்கு ஒரு நாள், வரத்துக்கு ஒரு நாள் அவங்க செலவு, அது இல்லாத லேபர் கூலி இருக்குது.
ஓகே. ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயிகிட்ட தான் சேர்த்து வாங்குங்கிறதுனால நம்ம அதை அனுப்புறது இல்லை.
ம்.
அதையும் மீண்டி எனக்கு கண்டிப்பாக வேணும், செலவானாலும் பரவாயில்லன்னு சொன்னால் கண்டிப்பாக அனுப்புவோம்.
அதாவது பண்ணி கொடுக்கறதுக்கான இன்ஸ்டாலேஷனும் பண்ணி சரி சரி.
இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுக்கும் ஆள் இருக்காங்க.
அது இல்லாமல் மெட்டீரியல் வந்து உங்களோட பேனல் ஷீட்டை அனுப்புறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
கண்டிப்பாக தமிழ்நாடு ஃபுல்லாகவே கொரியர் பண்ணிடலாம். மேட்டூர் சூப்பர் சர்வீஸ் தான் பண்ணுறோம்.
சரி சரி.
20 கிலோக்கு மேலே வாங்கினா ஃப்ரீ டெலிவரி தான் பண்ணுறோம். தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ டெலிவரி தான்.
ஓகே சரி. ரொம்ப கிளியராக சொல்லியிருந்தீங்க. உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.